Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு எளிமையான முறையில் குபேர பூஜை வியாழக்கிழமை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ குபேர பூஜை பண்ணுறது நமக்கு வந்து அவ்வளோ நல்லது. அது மாதிரி நம்ம வீட்டில் எந்த ஒரு பூஜை பண்ணுறதா இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப குஷியாகிடுவோம் இல்லைங்களா? ஐ ஜாலி, நம்ம இன்றைக்கி ஒரு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் பூஜை தான். எப்போதும் போல் நம்ம விளக்கெல்லாம் தேய்ச்சி, எப்படியும் நம்ம வியாழக்கிழமை வீடெல்லாம் தொடச்சி விளக்கெல்லாம் தேய்ப்போம் இல்லைங்களா? அன்றைக்கி சாயந்தரமே இதெல்லாம் பண்ணிடுங்க. ஸோ எப்போதும் போல் படத்துக்கு எல்லாமே விளக்குக்கு எல்லாமே பூ வச்சுட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட இந்த மாதிரி சிலை இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. ஸோ வடதிசை நோக்கி ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து காயின் வச்சுருந்தீங்கன்னா குபேர போற்றி நூற்றி எட்டு போற்றி மட்டும் சொன்னால் போதும் இல்லைங்களா? அது மட்டுமே போதும், வேறு எதுவுமே நம்ம பண்ண வேணாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்கும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா நாம் ஒரு அஞ்சு நிமிஷமோ இப்படி உட்காந்து பொறுமையாக சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அவ்வளவு மனசுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இதமாக இருக்கும். ஏதோ அந்த பிரச்சனை எல்லாமே நமக்கு முடிஞ்ச மாதிரி ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு நிம்மதி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பூஜை வீட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மக்கிட்ட காயின் இருந்தால் போதுங்க. சில்லறை காயின், ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், பத்து ரூபா காயின் எது இருக்கோ ஸோ அது ஒரு நூற்றி எட்டு காயின் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த சாமிக்கு வந்து ஒவ்வொரு போற்றியாக வச்சு நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறது ரொம்ப நல்லது. பிரசாதமாக நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம். பழங்கள், கல்கண்டு, இல்லை பாயாசம், சக்கரை பொங்கல், உங்களுக்கு எது தோணுதோ அது எளிமையான முறையில் நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். ஸோ இது வந்து வார வாரம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து உங்களோட சௌகரியத்தை பொறுத்து இல்லைங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் சில பேர் பார்த்திங்கன்னா வேலைக்கு போவாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்குமே ஒரு நல்ல ஒரு உற்சாகம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து என்ன ஒரு வேலை இருந்தாலும் சரி, நமக்கு இந்த பூஜை அப்படின்னு வந்துட்டாலே பார்த்திங்கன்னா நமக்கு எங்கேருந்து தான் அந்த உற்சாகம் அந்த சுறுசுறுப்புலாம் வரும்னே தெரியாது. ஸோ அது வந்து வந்துடும் நமக்குள்ளே. எப்படியுமே நம்ம வார வாரம் எல்லாமே கழுவிடுவோம் இல்லைங்களா? வீடாக இருக்கட்டும், இந்த விளக்கு பாத்திரங்கள் எல்லாமே நம்ம தொடச்சி எடுத்துருவோம். ஸோ அன்னைக்கு இந்த ஒரு சிம்பிளான ஒரு பூஜையை பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ எளிமையான முறையில் இந்த பூஜையும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க. ரொம்ப பெரிய வேலைலாம் ஒன்றுமே இல்லை இல்லைங்க. பூஜைலாம் பண்ணும்போது என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல நம்ம மனசு தெளிவாகுங்க. அது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து ஒரு அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மளோட சிந்தனை எல்லாமே அதில் கலந்துருக்கும். அதை படிக்க, அதை பார்த்து நம்ம கண் அதை பார்த்து படிக்கிறதுல பார்த்திங்கன்னா நமக்கு அதில் கலந்துரும். அதனால பார்த்திங்கன்னா நமக்கு எந்த வித மனசில் எந்த எண்ணமுமே தோணாது. நம்ம முழுக்க முழுக்க அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட நம்மளோட மனசை வந்து ஒப்படைச்சிருவோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு தெளிவு போதும் நம்ம அடுத்து என்ன டிசிஷன் எடுக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.